உலகத்திலே முதல் முதலாக கலிமா உச்சரிக்கப்படுகின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை உலகத்திலேயே முதல் முதலாக என்ன செய்யப்படுகிறது? உச்சரிக்கப்படுகிறது. படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் கிடையாது, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று உச்சரித்த மாத்திரத்திலேயே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பூமியிலே கலிமாவை சொன்ன மாத்திரத்திலேயே, தப்பல்லக்கையா முஹம்மத், முஹம்மதே நீ நாசமாகு என்று அபூ ஜஹல் என்ன செய்தான்? மண்ணை எள்ளி எறிந்தான். இன்னைக்கு கலிமா சொல்றதுக்கு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்னைக்கு முதல் முதலாக இந்த பூமியிலே லட்சியத்தினுடைய கொள்கையை சொல்கின்ற போது முதல் முதலாக நான் அல்லாஹ்வுடைய தூதர், படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் கிடையாது என்கின்ற வார்த்தையை முதல் முதலாக இந்த பூமியிலே சொல்கின்ற போது மண்ணை அள்ளி எறிந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது. அல்லாஹ் ஒரு தலைவராக ஒரு தூதராக ஏற்பாடு செய்வதற்கு உம்மை தவிர, ஒரு அனாதையை தவிர பூமியிலே ஒருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கவில்லையா? அல்லாஹ் உங்களையா தேர்ந்தெடுத்தான் என்று மண்ணை அள்ளி எறிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய லட்சியத்தினுடைய கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள்.